சூரியன்-புதன் இணைவு என்பது ஒரு சிறப்பு கிரகங்களின் கலவையை குறிக்கிறது, இதில் சூரியன் தந்தை, அதிகாரம், ஆக்கிரமிப்பு மற்றும் ஆன்மாவை குறிக்கிறது, அதே நேரத்தில் புதன் தொடர்பு திறன், கணக்கீட்டு திறன், இளம் உடன்பிறப்புகள், திறன்கள், புத்திசாலித்தனம், தர்க்கரீதியான சிந்தனை மற்றும் இளம் ஆளுமையை குறிக்கிறது. சூரியனும் புதனும் ஒருவருக்கொருவர் நெருக்கமாக இருப்பது எப்போதும் ஒரு நபருக்கு புத்திசாலித்தனத்தையும் அதிகாரத்துடன் நல்ல தொடர்புகளையும் வழங்கும். உங்கள் ஜாதகத்தில் வரையறுக்கப்பட்ட இந்த பண்புகள் அனைத்தும் சூரியன்-புதன் இணைவின் வலிமையை அடிப்படையாகக் கொண்டவை. சூரியன்-புதன் சேர்க்கையில் இரு கிரகங்களும் 15 டிகிரிக்கு மேல் இடைவெளி இருப்பது நன்மை பயக்கும் சேர்க்கை அல்ல. சூரியனும் புதனும் நல்ல புத்திசாலித்தனத்தை வழங்குவதால், எந்தவொரு குறிப்பிட்ட பாடத்திலும் நீங்கள் நிபுணத்துவம் பெறுவீர்கள். உங்கள் எண்ணங்கள் அல்லது கருத்துக்களை மற்றவர்களுடன் தொடர்பு கொள்வதில் சிக்கல்கள் இருக்கலாம், மேலும் உங்கள் சகோதர சகோதரிகளுடன் உறவுகள் சுமூகமாக இல்லாமல் இருக்கலாம். சூரியன் தொழிலை குறிக்கிறது, புதன் தகவல் தொடர்பை குறிக்கிறது, எனவே பேச்சு, எழுத்துக்கள் ஆதிக்கம் மற்றும் அதிகாரத்தின் தொடுதலை கொண்டிருக்கக்கூடும். சூரியனை உங்கள் பொது அறிவு என்று கருதலாம், அது உங்கள் சிந்தனை செயல்முறையையும் கருத்துக்களையும் மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தும் தொடர்பு சக்தியை கொண்டுள்ளது. சூரியனுக்கு முன் புதன் இருப்பது நீங்கள் பேசுவதற்கு முன்பும் மற்றவர்களுடன் தனது கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்கு முன்பும் யோசிப்பீர்கள் என்பதை குறிக்கிறது. மாறாக, புதனுக்கு முன் சூரியன் இருப்பது அல்லது புதனுக்கு முன் ஒரு வீடு இருப்பது சூழ்நிலையின் நன்மை தீமைகளைப் பற்றி சிந்திக்காமல் உணர்ச்சி வசப்பட்டு பேச வைக்கும்.